அந்த மூணு கூமுட்டை மட்டும் நில்லுங்க. பக்தி முத்துதோ சேட்டை.
ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் கொடுப்பேன்னு கோயிலுக்கு போயிட்டு வந்தோம் சார்.
ஓஹோ, எத்தனாவது ரேங்க்?
ரேங்க் போடல சார்.
எத்தனை ஃபெயிலு?
ஒன்று பாஸ் சார்.
நாலு ஃபெயிலுன்னு சொல்லு. மணி நீங்க?
எல்லாம் போச்சு சார்.
ஜீவா நீங்க?
மூணு பாஸ்.
மதிப்பு மசால் வடை பிச்சு பார்த்தா ஊச.
சரி சார், சம்பளத்தை சொல்லுங்க. தொடக்கத்துல உனக்கு ஆறாயிரம் ரூபாய் சம்பளம், ஆறு மாதம் கழிச்சு எட்டாயிரம் ரூபாய். அப்ப நான் ஆறு மாதம் கழிச்சு வந்து சேர்ந்துக்கிறேனே. அங்கு பிரின்சிபால் இடம் தரவில்லை என்று சொல்லி விட்டார். இங்க விட்டார் என்பது ஆண்பாலா பெண்பாலா? ஆண்பாலும் இல்ல பெண்பாலும் இல்ல, பிரின்சிபால். டாக்டர், நேற்று ராத்திரி மாவாட்டுற மாதிரி கனவு கண்டேன். சரி, அதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி உளுந்து ஊற போற மாதிரி கனவு கண்டேன். என்ன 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 வாத்தியார் கேட்கிறார், சயின்ஸ் வாத்தியார், அரிசி எதிலிருந்து வருகிறது சொல்லு சுரேஷ். மூட்டையிலிருந்து வருகிறது. பொங்கல் எப்பரா போச்சு அப்படின்னு வாய் வழியாத்தியா ரைட்டு, நீ அங்கிட்டே கிளம்பிடுறா. அடுத்த கேள்வி பாருங்க, நீச்சல் கத்துக்கிட்டு எங்க? தண்ணியில தான்.
உனக்கு தெரிந்த காவல்துறை அதிகாரிகளுடைய பெயர், ஆண்கள் பேர் ரெண்டும் பெண்கள் பேர் ரெண்டும் எழுத அப்படின்ட்டாச்சு. எழுதியிருக்கான் காவல்துறை அதிகாரி பேர் எஸ்பி பாலசுப்ரமணியம், எஸ்பி முத்துராமி அப்படின்னு எழுதியிருக்கான். பெண்கள் சிஐடி சகுந்தலா, வைஜெயந்தி ஐபிஎஸ் அங்கிட்டு ஒரு இருக்காங்க. எப்பா இப்படி பிச்சை எடுத்து எவ்வளவு நாளைக்கு இருக்க போற? திடீர்னு உனக்கு லாட்டரியில ஒரு கோடி ரூபா விழுந்துச்சுன்னா என்ன செய்வார்? தங்கத்தில் திருடு வாங்கி லண்டன் போய் பிச்சை எடுப்பேன் அப்படின்னு. அப்பயும் அவன் பிச்சைக்காரன் தான் பாருங்க. சரி, சந்தோஷம்.